நான் கவினோட அப்பாவுக்கு நான் பாராட்டுதலை தெரிவிக்க விரும்புகிறேன். தனி மனிதனாக போராடுகிறார். இப்போ காவல்துறை வேணாம் எனக்கு சிபிஐக்கு அனுப்புங்கன்னு அவர் கேட்குறாரு. இந்த ஜாதி இவங்களெல்லாம் துரத்திட்டார், யாரையும் கிட்டக்க விடலை. சினிமாக்காரனையும் சரி அரசியல்வாதியும் கிட்டக்கே விடலை. அதுக்கு அவரை பாராட்டணும். தனி மனிதனாக போராடுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் உங்களுக்கு பரிதாபப்பட்டு உங்கள் பின்னாடி நிற்பாங்க. கொலையெல்லாம் நடந்துட்டால் அந்த ஜாதிங்கிறதெல்லாம் மறந்து போயிருங்க. மனிதாபிமானம் தான் அங்கே வரும். அதனால் அரசியல்வாதியும் உள்ளே விடாதீங்க. அவர்கள் வந்து இதை வச்சுக்கிட்டு குளிர் காய்வாங்க. இப்போ போராட்டம் நடத்துகிறாங்க. இதெல்லாம் ஜ ஜாதி பிரச்சனைகளை கொஞ்சம் தூண்டி விடுவதற்காக. அதனால் இப்போ போலீஸ் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான்னு சொல்கிறாரு இல்லை அவர். அவதவ நீங்கள் உங்கள் கட்சியில் டெய்லி கட்ட பஞ்சாயத்து நடக்குது. ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன் நான் லிஸ்ட்டு கொடுக்கவா? டெய்லி எனக்கு இது வருது, எந்தெந்த போலீஸ் ஸ்டேஷன் என்னென்னு. அதை முதல் தடுத்து நிறுத்துங்க. அப்புறம் க போலீஸ் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்னா போங்க, இங்கே stalin ஐ போய் உடனே பாருங்கள், இந்தந்த போலீஸ் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். அதனால் இது வந்து வழக்கு சரியான முறையில் போயிட்டு இருக்கு. நீங்கள்லாம் அமைதியாக இருந்தாலே போதும். அமைதியாக இருந்தீங்கன்னா போதும், நாடு நல்லா இருக்குது, தமிழ்நாடு அமைதியாக இருக்குது. ரெண்டாவது, ஒருத்தர் கொலையே பண்ணிடுறாருன்னு வைங்க. இப்போ காந்தியை கோச்சே கொலை பண்ணார். குற்றவாளி யார்? கோச்சே தானே. கோச்சே ஒரு ஜாதியை சேர்ந்தவர்னு இருக்கான்னு வைங்க. அந்த ஜாதிக்காரங்கள்லாம் நீங்கள் திட்டுவீங்களா? ஜாதிக்காரங்கள்லாம் குற்றவாளிம்பீங்களா? எவ்வளோ பொறுப்பு இல்லாமல்லாம் நீங்கள் பேசியிருக்கீங்க. மாற்று ஜாதி பொண்ணை கெட்டுன்னு எல்லாம் சொன்னீங்களா இல்லையா? அதுக்கப்புறம் தானே நாடக காதல்ங்கிறதெல்லாம் அரங்கேற்றினீங்களா இல்லையா? அதுக்கப்புறம் தானே வட தமிழ்நாட்டிலெல்லாம் பிரச்சனை வந்தது. அதனால் மனித அபிமானம் தேவை அரசியல்வாதிகளுக்கு. அரசியல்ங்கிறது இரண்டாம் பட்சம்தான் அப்படிங்கிறத நல்ல தலைவர்களாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நாங்கள் எதிர்பார்க்கிறது அதுதான். ஒருத்தர் இது பண்ணிட்டா அவர் சார்ந்த ஜாதி அவன் பூரா குற்றவாளி அப்படின்னு கொண்டு வரக்கூடாது. ராம்குமார் உங்களை கொண்டார். ராம்குமார் உங்கள் சுவாதிங்கிற பெண்ணை ராம்குமார் குற்றவாளி. ராம்குமார் சார்ந்த சமூகத்தை பூரா நம்ம குற்றவாளியை நம்ம பார்க்க முடியுமா? ஒரு மனிதன் செய்த தவறுக்கு ஜாதிகள் எல்லாம் என்ன எப்படி பொறுப்பேற்க முடியும்? அப்போ ஜாதி வன்மத்தை தூண்டி விடக்கூடாது இல்லை. மனதுக்கு வேதனையான விஷயமாக இருக்கிறது. நல்ல சமுதாயத்தை நாளைக்கு திருமாவளவனே ஒரு முதலமைச்சராக வரணும்னு நினைக்கிறாரு. அப்போ நீங்கள் முதலமைச்சராக வந்தால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆறு கோடி எட்டு கோடி மக்களுக்கும் தானே நீங்கள் முதலமைச்சராக வருவீங்க. அப்போ உங்கள்கிட்ட நடுநிலைத்தன்மை வேணும்ல. துணை முதல்வராக வரணுங்கிறீங்க, முதல்வராக வரணுங்கிறீங்க. மக்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்தா வாங்க. அப்போ மக்கள் உங்களுக்கு எப்போ ஆதரவு கொடுப்பாங்க? எல்லா தரப்பட்ட மக்களையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு மனப்பக்குவம் இருந்தால் தானே நீங்கள் அந்த இடத்துக்கெல்லாம் வர முடியும். அதனால் சினிமாக்காரங்களை உள்ளேயே விடாதீங்க, ஜாதிக்காரனை உள்ளே விடாதீங்க.
கரெக்டாக போயிட்டு இருக்குது. கனிமொழி கூட போய் பார்த்துருக்காங்க, நடவடிக்கை எடுக்கப்படும்னு இருக்காங்க. stalin உடம்பு சரியில்லாதனால வாயை திறக்கலை. ஆனால் நான் காவல்துறை விசாரணை எப்படி போகுதுன்னு விசாரித்தப்போ கரெக்டாக போகுது. அவங்க பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கிறாங்க. தன்னுடைய காவல்துறையில் வேலை பார்த்த அதிகாரியவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் நான் அம்மாவை கைது பண்ணி இது கைது பண்ணுன்னு பொறுப்பற்ற முறையில் பேசாதீங்க. ஆதாரம் கிடைச்சா அவங்க அம்மாவை கைது பண்ணுவாங்க. அது காவல்துறையாக எடுக்க வேண்டிய முடிவு. திருமாவளவன் சொல்லி எடுக்க முடியாது அந்த மாதிரி முடிவை. பொறுப்போட பேசுங்க. அடுத்து திருமாவளவன் ஒரு கருத்து சொல்றாரு, ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு அமித்ஷாவை பார்த்து ஒரு ஒரு பெட்டிஷன் கொடுத்தாராம். அமித்ஷா இங்கே க கருத்து கேட்டாராம். எப்போவுமே நீங்கள் மத்திய அரசாங்கத்தில் எதை கொடுத்தாலும் இங்கே இப்போ ரிமார்க்ஸ்னு கேட்பாங்க. அதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் பதிலே கொடுக்கலையாம். அது எனக்கு வருத்தம் தாங்கிறாரு. என்ன வருத்தம்? கூட்டணி விட்டு விலகுங்க,
இந்திய ஒன்றிய அரசு ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை இயற்றலாமா என்கிற கருத்தை மாநில அரசுகளிடமிருந்து கேட்டு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதற்கு தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களிலிருந்து கருத்து எதுவும் சொல்லவில்லை என்பது அதிர்ச்சி அளிக்கிறது.
நான் தனி சட்டம் கொண்டு வரேன்னா நீங்கள் பொறுப்பு இல்லாமல் பதில் கொடுக்காமல் இருக்கீங்கன்னு கூட்டணி விட்டு விலகுங்க. அதை விட்டுட்டு வருத்தம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் ஏன் பதில் கொடுக்கலங்கிறத திருமாவளவனுக்கு சொல்கிறேன். அது சட்டம் சம்மந்தப்பட்ட விஷயம், உங்களுக்கு தெரியாது. சட்டம் படித்தவர்கள் எல்லாம் மேதைகள் அல்ல. அனுபவம் இருக்கணும், வழக்குகளை நடத்தின அனுபவம் இருக்கணும். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம்ங்கிறீங்களே, கொலைக்கு என்ன தண்டனை? தூக்கு தண்டனை, ஆயுள் முழுவதும் சிறை, அதுதான் ஆயுள் தண்டனை. இப்படி தானே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கொலைக்கு அதிகபட்ச தண்டனையே கொடுத்தாச்சு. சாதாரண கொலைக்கு. ஆணவ கொலைக்கு தனி சட்டம் கொண்டு வந்தீங்கன்னு வைங்க, இதை விட அதிக தண்டனை எப்படி அந்த சட்டத்தில் கொண்டு வருவீங்க? அதிகபட்ச தண்டனை இப்போ இருக்கிற சட்டத்திலேயே இருக்கு. அதனால அதனால தான் தமிழ்நாடு அரசாங்கம் பதில் கொடுக்கல. ஏன்னா சட்டப்படி சாத்தியமில்லை. காரணம் ச கொலையினாலே அதிகபட்ச தண்டனை இருக்கிறது அப்படிங்கிறது தான். இதுக்கிடையில் ரித்தன்யா அவருடைய தந்தை பாவம், அவரும் பாதிக்கப்பட்டவர். அவர் என்ன சொல்கிறாரு? முதலமைச்சர் இதில் வந்து முதலமைச்சர் பிரிவில் புகார் மனு கொடுத்துருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, என் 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 பெண்ணு செத்தாங்களே ரித்தன்யா, அதில் சம்மந்தப்பட்டவர்களையும் வந்து குண்டா குண்டர்கள் சட்டத்தில் அடையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குண்டர்கள் சட்டத்தில் அடையுங்கள். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு இவங்க மேலே போட்டது கொலை வழக்கு, அந்த ரித்தன்யா அதில் போட்டது தற்கொலைக்கு தூண்டியதாக வழக்கு. இது ரெண்டும் ஒரே இதில் வராது. அதனால் அதில் குண்டர்கள் சட்டத்தில் போடுவாங்களாங்கிறது சட்டப்படி அதுக்கு சாத்தியம் கிடையாது.
அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே ஒரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர், செல்வ பெருந்தகையெல்லாம் அவருக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்கிறார். அதனால் stalin போய் அவங்களெல்லாம் குண்டர் சட்டத்தில் போடுறதுக்கு வாய்ப்பில்லை. சமுதாயத்தில் வசதி படைத்தவர்கள், அரசியல் இருக்கிறவங்களெல்லாம் போடுவாரா stalin? அதனால் உங்கள் கோரிக்கையில் வந்து பாதிக்கப்பட்ட தந்தைங்கிற மாதிரி உங்கள் கோரிக்கையில் நியாயம் இருந்தாலும் சட்டப்படி அது சாத்தியமில்லை, அரசியல் ரீதியாகவும் அது சாத்தியமில்லை.